ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை விதமாக பார்க்க போகிறோம்? Pizza, veg pizza, Vegiterian pizza. டாக்கா டாக்கா டாக்கா. பார்த்தீங்களா? பிரிச்சிடுவோம். ஓஹோ, பாருங்கள், பார்க்கும் போதே சும்மா கும்முன்னு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தட்டில் வைக்க முடியல, அதனால அப்படியே பிச்சாச்சு. சாப்பிட்ருங்களா? பார்ப்போம். ஆஹா, சும்மா வாசனை சும்மா கும்முன்னு வருதுங்க. வெஜ் பீஸா. பாருங்கள். சும்மா என்ன போட்டு இருக்கிறாங்கன்னா தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா, இந்த மிளகா என்ன மிளகா, பஜ்ஜிக்கெல்லாம் போகிறாங்களா அந்த மிளகா போட்டு இருக்கிறாங்க. ஒன்று பிச்சுக்குவோம், பார்க்குவோம். சீஸ் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது, பாருங்கள். Pizza pizza. பிரெட்டில் தடவி ஊற்றா போதுமா? என்னவோ பிரெட்டை ஒன்று வாங்கினு வந்துட்டு அதில் போட்டு என்னென்னவோ போட்டு கலக்கி மேலே வச்சா அது பேர் பீஸாவா? சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே இருக்கு. கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குது, ப்ளஸ் வந்து புளிப்புத்தன்மை இருக்குது. எப்படி சொல்கிறது பார்த்தா, அது சீஸும் ஓரளவுக்கு பரவாயில்ல.
இந்த காய்ங்க முக்காச்சலாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது, நல்லா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது மேலே வந்து ஏதோ சாஸ் அது மாதிரியெல்லாம் ஊற்றி ஏதோ ஒன்று மொழுகி எது ஒன்று பண்ணியிருக்கிறாங்க அங்கே. பரவாயில்ல, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டுங்க, நல்லா இருக்குது. ஒரு படத்தை பார்க்கும்போது பீஸாக்காக காத்துன்னு இருப்பாங்க பசங்க இந்த பீஸா கடையில். அது ஏன் இந்த பீஸா அந்த அளவுக்கு நல்லா இருக்குமா? அது ஒருத்தர் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, பெரிய சினிமா ஆக்டர் அவங்களே வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு அப்போ பீஸாவில் வந்து எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ். அதில் வந்து அந்த வெரைட்டிஸில் ரொம்ப கம்மியான ரேட்டு தான் இது. எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா 190 ரூபா. இது வந்து கம்மி ரேட்டு. இது காசுல இருக்குது. நான்வெஜ்ஜு வெஜ்ஜு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பீஸாவும் இருக்குது. ஒரு 20 வெரைட்டி இருக்குதுங்க. இருக்கிறதுல கம்மி வந்து இதுதான். இப்போ வெஜ் பீஸா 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 இது என்னன்னு தெரியல, பாருங்கள். ஹாட் சில்லி ஃபேக் இது நம்மளுக்கு தேவையில்ல. இன்னொரு பீஸ் சாப்பிட்ருவோம். பரவாயில்ல, நல்லா இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட ஒரு அந்த டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு அப்படியே இழுக்குது. எடுத்துக்கொண்டு ஒரு பீஸ்.
இதெல்லாம் சாப்பிட்டதில்லை, இதுதான் முதல் முறை. டேஸ்ட் பார்த்துருவோம். எனக்கு கூட பீஸா பார்க்கும்போது நல்லாவே இருக்காது, எப்படி சாப்பிட்றாங்கன்னு தெரிஞ்சிச்சு. எதுவுமே வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியுது. தூரம் எதுவுமே வந்து நம்ம தூரம் தான் பார்த்து சொல்லக்கூடாது. சாப்பிட்டு பார்க்கும்போது தான் அதோட டேஸ்ட்டும் மகிமையும். அப்பா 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 இது அப்பா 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 அப்பா. செம்ம டேஸ்ட்டு.
என்னன்னா இதில் வெந்து வேக மறிக்குதுங்க காய்ங்க. அதுதான் பீஸா போல இருக்குது.
மக்காச்சோளமெல்லாம் போட்டுக்கிறாங்க. சூப்பர். அந்த மக்காச்சோளம்லாம் போட்டுக்கிறதுனால எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது டொமேட்டோ சாஸ் நினைக்கிறேன். சாஸு இன்னும் ஹாட் சில்லி வச்சுருக்குறாங்க. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி குடிச்சிருவோம். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல ஒரு சரியான டிஷ்ஷு. நல்லா எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா ஜவ்வு மாதிரி இழுக்க இழுக்க ஜவ்வு மாதிரி எல்லாம் வர்ற மாதிரி இல்லை, கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா சீஸ் கம்மியாக போட்டுக்கிறாங்க. ஆமாம், அதனால இழுக்கிற அந்த சிரமம் இல்லை. ஈஸியே ஈஸியாக பிச்சுக்கலாம், ஈஸியாக துண்ணுக்கலாம். ஈஸி ஈஸி, எல்லாமே ஈஸி. என்ன பண்றது? Easy easy easy. Veg puffs easy. Veg puffs இல்லை, veg pizza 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 pizza.
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டோன்னா ஒரு எனர்ஜெட்டிக் வருது பீஸாவில். ஆனால் இதுவே நிறைய சாப்பிடக்கூடாது, இது ப்ரெட்டு. என்ன ஒன்றுன்னா, சிலர் வந்து உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சுன்னா பண்ணு வாங்கிட்டு வந்து கொடுக்குவாங்க. அந்த பண்ணை சாப்பிடுனா எப்படி சாப்பிட்றது? இது மாதிரி பீஸா வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா புளிப்பு தன்மை இருக்குது, இனிப்பு தன்மை இருக்குது. அதனால நல்லா ஒரு புடி புடின்னு பிடிச்சிருவாங்க, சாப்பிட்ருவாங்க. அப்புறமா உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ஆமாம், கிடைச்சிச்சுன்னா ஜுரம் விட்டு போகும். பீஸா பிரெட்டுன்னு சொல்றதுக்கு பதில் பீஸான்னு சொல்லி ஜனங்களை கவர் பண்ணி மேலே ஒரு 10 ஐட்டத்தை போட்டு வளைச்சி சும்மா ஜிக் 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 ஜிக்கா ஜிக் ஜிக்கா ஜிக் ஜிக்கா ஜிக் ஜிக்கா ஜிக் ஜிக் ஜா அது மாதிரி வந்து ஜூ பூம் பா காமிக்கிறாங்க. ஏனால் தான் பீஸா சின்ன பசங்களுக்கு கூட பிடிக்குது. அதிகமாக சாப்பிடாதீங்க. மாதத்துக்கு ஒரு நாள் பீஸா வாங்கி சாப்பிட்லாம். ஏதோ நல்லா க்ரன்ச்சாக இருக்குது. க்ரன்ச்சுன்னு சொல்ல முடியாது, இழுக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இழுத்து இழுத்து சாப்பிட்லாம். அதுக்காக ஒன்று சாப்பிட்லாம். ஒரு டேஸ்ட்டு, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுன்றதுனால சாப்பிட்லாம். பரவாயில்ல, வாங்கி சாப்பிடுங்க பசங்கெல்லாம். அடிக்கடிக்கு சாப்பிடாதீங்க, மாதத்துக்கு ஒரு நாள் போதுங்க. நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு சாப்பிட்லாம். இதில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பீஸாலாம் வருது. நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க. ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். <laughs>